நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி, அவர்களை தேற்றி, அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். எரேமியா 31ஆம் அதிகாரம் 13வது வசனம். உங்கள் அனைவருக்கும் இனிய 2026வது புதிய ஆண்டினுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கின்றேன். இல்லை, நான் பெருத்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தர் கடந்த ஆண்டு முழுவதும் நம்மை அற்புதமாய் வழி நடத்தி வந்தார். அவருக்கு நாம் நன்றி அறிதல் உள்ளத்தோடு நாம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். இந்த புதிய ஆண்டையும் ஆண்டவருடைய கரங்களிலே நாம் அர்ப்பணிப்போம். இந்த புதிய ஆண்டு நமக்கு என்னவாக இருக்குமோ, எப்படி ஆண்டவர் இந்த ஆண்டிலே என்னுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவாரா, அல்லது நான் இப்படிப்பட்ட காரியங்களாம் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், இதெல்லாம் நடக்குமா நடக்காதா என்ற பல்வேறு விதமான குழப்பங்களிலே நீங்கள் இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்குத்தான் இந்த அழகான வாக்குத்தத்தத்தை இந்த நாளிலே கொடுத்திருக்கின்றார். நான் பெரிதாக ஆசீர்வாத வசனங்களை சொல்லவில்லை, ஆனால் கடவுள் இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லுகின்ற ஒரு காரியம், ஆண்டவர் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போறார், உங்களை தேற்றுகிறவராக இருக்கிறார், உங்களை பலப்படுத்துகிறவராக இருக்கின்றார். இந்த பகுதியை நாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது எரேமியா காலத்திலே அழகாய் ஒரு இறைவாக்கு எரேமியா உரைக்கின்றார். இஸ்ராயேல் அங்கே பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகிறது, அங்கே அடிமைகளாக போகிறார்கள். அந்த சூழலிலே இந்த வடநாட்டு பகுதியில் இருக்கிறவர்கள் எல்லாம் அவர் கைப்பற்றி நினைக்கும் பொழுதுதான் அதை அந்த இஸ்ரேல் நாட்டை ஒரு கன்னி பெண்ணாக இங்கே உருவகம் செய்து எரேமியா இங்கே பாடுகின்றதை நாம பார்க்க முடிகிறது. அப்போ ஒருவேளை புதிய ஏற்பாடுல அன்னை மரியாவை சொல்லுகின்ற வண்ணமா இங்கே இருந்திருக்கலாம் என்பதும் நாம் ஒப்புமை செய்து பார்க்கலாம். அப்ப இந்த இடத்துல அங்க பாபிலோனுக்கு இவர்கள் அடிமைகளாக அங்க போக்குகின்ற நேரத்துல அந்த பாபிலோனியரே அரசர் என்ன செய்கிறார்? அந்த செதேக்கியா இருந்திருக்கிறார். நேபுகாத்நேசர் இன்னொரு புறத்திலே அந்த பகுதியில அவர்களை அங்கே சிறைப்பிடிக்க காத்திருந்தார். இந்த சூழலிலே அவர்கள் அடிமைகளாக போகும் பொழுது ஏழைகள் அல்லது உடல் வலிமை குன்றியவர்கள் இவர்களையெல்லாம் அவர்களுடைய நாட்டிற்கு கொண்டு போகவில்லை, அங்கே விட்டு விடுகிறார்கள். அந்த திராட்சை தோட்டங்களை அழிக்காமல் விட்டு விடுகிறார்கள். கொஞ்சம் அவங்களுக்கு அந்த மன சில கொஞ்சம் இடம் இருக்கிறது, ஈரம் இருக்கிறது. அப்ப இவர்கள் அங்க பயிரிட்டு அவர் வாழ்ந்து கொள்ள வேண்டும். அப்ப வலிமை உள்ளவர்களை இவர்கள் அடிமைகளாக கொண்டு போறாங்க. அப்ப அந்த மாதிரி நேரத்தை இவங்க என்ன நினைக்கிறாங்க, இஸ்ரேல் மக்கள் ரொம்ப வேதனைக்குள்ள போறாங்க. எப்படிப்பட்ட வேதனை அப்படின்னா, அவர்கள் நிலம் இழந்து போறாங்க, தங்களுடைய உடைமைகளை இழந்து போறாங்க, தங்களுடைய உரிமைகளை இழந்து போறாங்க, தங்களுடைய பதவிகளை இழந்து போறாங்க, எல்லாம் இழந்து போயிட்டு வெறுமையாக்கப்படுகிற ஒரு நிலைமை. அவங்க இழப்பினுடைய அந்த உச்சத்துல நின்று இவர்கள் வேதனையின் குரல் எழுப்புகிறாங்க. அப்படிப்பட்ட சூழலிலே இவங்களுடைய மன வலிமை, மனநிலைமை எப்படி தெரியுமா இருந்தது? ஏதேனிலிருந்து வெளியே வரும்பொழுது எப்படி எல்லாத்தையும் கடவுளோடு இருந்த அந்த உறவு துண்டிக்கப்படுகிறது, அங்கே கடவுளோடு வாழ்ந்த அந்த தோட்டத்தில் இருந்த மகிழ்ச்சி குன்றி போகிறது போல இவர்கள் ரொம்ப வேதனைக்குள்ளாக இவர் தள்ளப்பட்டார்கள். அப்ப அந்த நேரத்துலதான் எரேமியா அங்க அழகா இங்கே சொல்லுகின்றார், உங்களை ஆண்டவர் சந்தோஷப்படுத்துவார், மகிழ்ச்சிப்படுத்துவார், உங்களை ஆண்டவர் தேற்றுகிறவராக இருக்கின்றார். நீங்கள் இழந்து போன உரிமைகள், உடைமைகள், உடைய பதவிகள் எல்லாம் மீண்டும் கிடைக்கப்படும். இழந்து போன ஏதேன் மீண்டும் உங்க வாழ்க்கையிலே அது வரும். அப்போ உங்களை ஆண்டவர் மகிழ்ச்சியால நிரப்புவார் அப்படின்னு சொல்றார். அப்படி என்றால் ஆண்டவர் அன்றைக்கு எரேமியா அழகாய் அங்கே சொன்னார் அல்லவா, நமக்கு தன்னுடைய மக்களுக்கு இறைவாக்கு உரைத்தார் அல்லவா, அதே போல ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு பேசுகின்றார். நாம் இந்த புதிய ஆண்டு ஆண்டவர் நம்மை மனமகிழ்ச்சியாக கொண்டு போக போகிறார். மனமகிழ்ச்சியின் ஆண்டாக இது உங்களுக்கு விளங்க போகிறது. அப்போ நம்பிக்கையோடு இந்த ஆண்டு எப்படி இருக்குமோ என்ற கவலை வேண்டாம், இந்த ஆண்டு எனக்கு எப்படி இருக்குமோ என்ற கலக்கம் உங்களுக்குள்ளே வேண்டாம். மாறாக கர்த்தர் மேல் நீங்கள் உங்களுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் வைத்து இந்த புதிய ஆண்டை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை சந்தோஷமா வச்சுக்க போறாரு இந்த மாதம் முழுவதும், இந்த ஆண்டு முழுவதுமாக. அப்புறம் என்ன, ரொம்ப சந்தோஷமாய் ஆண்டவருடைய கரங்களிலே அர்ப்பணிப்போமா? வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருக்கு நன்றி உள்ளத்தோடு இருப்போம். ஏன்னா ஆண்டவர் நம்மை தேற்றுகிறார், ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறார், ஆண்டவர் நம்மை மகிழ்ச்சியினுடைய வழி நடத்துகிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்மோடு இந்த ஆண்டு முழுவதும் நம்மை தேற்றி வழி நடத்தி காப்பாராக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டிற்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த புதிய ஆண்டு எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.